Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஈவினிங் எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விலையில் கொஞ்சமாக வேலை நடக்குது. அதில் வைக்கிறதுக்கு கொஞ்சமாக மரங்கள் வாங்கிறதுக்கு போகிறோம். அங்கே போய் தான் முடிவெடுக்க போகிறோம் என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் பிளான் இருக்குது, நிறைய ஃப்ரூட்ஸ் செடியெல்லாம் வைக்கணும் அப்படின்னு ஆசை. பார்ப்போம், அங்கே போய் நல்லதாக இருந்துச்சுன்னா வாங்கணும். நம்ம டெய்லி வாங்கி அதே கடை தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ட்ரன்ஸ்லேயே நிறைய ரோஜா செடி இருக்கும். அப்புறமா பலா மரம், பிச்சி, முல்லை, எல்லா ரோஜா செடியும் இருக்கும். ஏதாவது இல்லைனாலும் நம்ம கேட்டோன்னா ஒரு 2 நாள் 3 நாள்லேயே எடுத்து வச்சுருவாங்க. இது என்னன்னு தெரியலை, தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு வாங்க போனது தென்னை தான். ஒரு 5 தென்னை எடுக்கணும்னு ஒரு முடிவு. ஆல்ரெடி ஒரு 10-15 தென்னை எடுக்கணும்னு ஆசை. ஆனால் நம்ம விளையில ரொம்ப கரிச்ச தொல்லை. அதனால ஒரு 5 தென்னை இப்போதைக்கு வளர்த்தி பார்ப்போம். வளர்ந்து நல்லபடியாக வளர்த்தி எடுக்க என்னால் முடிஞ்சுன்னா நான் இன்னும் தென்னை வாங்கி வைப்பேன். இப்போதைக்கு எனக்கு 5 போதும். ஒவ்வொன்றா தேடி எடுக்கிறதுக்கு முன்னாடி இருட்டிட்டு இவ்வளோ செடியும் எடுத்திருக்கு. 2 சப்போட்டா, 2 மாங்காய், இந்த மாதிரி கொஞ்சம் 5-6 பழச்செடி அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். நல்ல மிளகு, இது கொடம்புளின்னு நினைக்கேன். அப்புறமா மங்குஸ்தான், பலாப்பழம். இதில் 2 வெரைட்டி வாங்கியிருக்கேன். 2 தை இருக்குது. இது ஒரு தை. மாங்காயிலே அப்படி தான் 2 வெரைட்டி வாங்கியிருக்கேன். அப்புறமா எலுமிச்சைப்பழம், நார்த்தங்காய், அப்புறமா தென்னை வாங்கியிருக்கேன். 5 தென்னை தான் வாங்கியிருக்கேன். இதை எப்படியாவது நான் காப்பாற்றிட்டாலே போதும்.
ஊரில் கொஞ்சம் பேர் இருக்காங்க, என்ன பண்ணுவாங்க தெரியுமா? செடியை பிடுங்கிட்டே போயிடுவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் செடியை ஒடிச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த ரெண்டு கால் மிருகங்கள்கிட்ட தான் எப்படியாவது என்ன செடியை நான் காப்பாற்றணும். எப்படியாவது காப்பாற்றிட்டோன்னா ஓரளவுக்கு நான் வளர்த்தி எடுத்துருவேன். இது வந்து மில்க் ஃப்ரூட்டு. நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன். அங்கே இருந்த உடனே நான் எடுத்துட்டேன். பார்ப்போம் இது எப்படி வளருது அப்படின்னு. இந்த மாதிரி கொஞ்சம் 5-6 செடி வாங்கியிருக்கேன். இது வந்து கம்பளி மேசை, கம்பளி மேசை பழம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பழம். அப்புறமா ஒரு 10 வாழை வாங்கியிருக்கேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை